ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 31, 2025. நாம் அனைவரும் குழுக்களில் இருக்கின்றோம். நமது குடும்பம் கூட ஓர் அழகான குழுவாகும். குடும்பங்களில் அன்பு இருக்க வேண்டும். குழப்பமோ பதற்றமோ இருக்கக்கூடாது. நமது உறவுகள் அன்பு நிறைந்தவையாக ஆகிவிட வேண்டும். ஒருவர் மற்றவருக்கு அன்பு, மரியாதை மற்றும் ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மனிதருக்கு வாழ்க்கையை வாழ்வதற்கான சுகம் கிடைக்கப்பெறுகிறது. ஒருவேளை குடும்பங்களில் பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் இருந்தால், தந்தை மற்றும் மகனுக்கிடையே மனஸ்தாபங்கள் இருந்தால் வாழ்க்கை சுகமயமானதாக இருப்பதில்லை. தற்கால உலகில் உறவுகளுக்கிடையே மிகுந்த பிரச்சனைகள், மோதல்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. இதன் காரணமாகவும் கூட மனிதர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையாகிறார்கள். சிலர் தனது இச்சைகளை அடக்குவதற்காக போதை பழக்கத்தை கையில் எடுக்கிறார்கள். ஆனால் போதை பழக்கத்தின் காரணத்தால் இச்சைகள் அடங்குவதில்லை, மேலுமே அதிகரித்து விடுகின்றன. நாம் பாபாவின் குழந்தைகள். நம்மிடம் ஈஸ்வரிய சக்திகள் உள்ளன. நமது சக்திகளை கண்டறிவோம், நினைவில் வைப்போம். எந்தளவிற்கு நமது சக்திகள் அதிகரிக்குமோ வாழ்க்கை தடைகளற்றதாக ஆகிவிடும். எனவே மிக நன்றாக பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். பாபாவின் சக்திகள் என்னிடம் இருக்கின்றன. இந்த சத்தியத்தை நன்றாக உணர்ந்து பார்ப்போம். இதனை ஏற்றுக்கொள்வோம். இது வெறும் கூறுவதற்கும் மனப்பாடம் செய்வதற்குமான விஷயம் அல்ல. உண்மையில் பகவானுடைய குழந்தைகள் நாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாவோம். ஏற்கனவே அவரது சக்திகள் நம்மிடம் இருந்தன. ஆனால் இப்போது பாபா வந்ததுமே இன்னும் அதிகமான சக்திகளை நமக்குள் நிறைத்து விட்டார். மேலும் எந்தளவிற்கு நாம் யோகத்தில் நிலைத்திருக்கிறோமோ நமது உள்ளார்ந்த சக்திகள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. அதன் மூலம் நாம் மாஸ்டர் சர்வசக்திவானாக ஆகிவிடுகின்றோம். சக்திகள் நம்மிடம் இருந்தாலும் அவற்றை மீண்டும் மீண்டும் நினைவு செய்ய வேண்டியது அவசியமாகும். அப்போதுதான் அவை உறங்கிய நிலையிலிருந்து விழிப்படைய தொடங்கும். அவை காரியம் செய்ய தொடங்கும் மற்றும் நமது அனைத்து காரியங்களும் தடைகளற்றவையாக முடிந்துவிடும். நாம் வெற்றி அடைந்து கொண்டே செல்வோம். எனவே குழுக்களில் இருந்தபடி, குடும்பத்தில் வாழ்ந்தபடி தன்னைத்தான் வளைந்து கொடுத்து கொண்டு செல்வோம். பிறருடைய கருத்துக்களுக்கு மரியாதை கொடுப்போம். எந்த ஒரு மனிதர் வளைய கற்றுக்கொண்டு விட்டாரோ அவர் சகஜமாகவே தனது குறிக்கோளை சென்றடைந்து விடுகிறார். யார் பிடிவாதமாக நின்று கொண்டிருப்பாரோ அவர் இங்கும் அங்கும் மோதிக்கொள்கிறார். அவரது உள்ளார்ந்த சக்திகள் அழிந்து போகின்றன. அவரது காலடிகள் நின்று விடுகின்றன. குறிக்கோள் அவரை விட்டு தொலைவாக சென்று விடுகிறது. எனவே மோல்டாவதற்கு கற்றுக்கொள்வோம். உலகில் கூட எந்த ஒரு பொருள் வளைந்து கொடுக்கிறது? எது மென்மையாக இருக்குமோ அதுவே வளைந்து கொடுக்கும். உதாரணத்திற்கு உருக்கப்பட்ட தங்கமானது மென்மையாக இருப்பதால் சுலபமாக வளைந்து செல்கிறது. இரும்பை கூட வளைக்க வேண்டுமென்றால் அதனை வெப்பப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதே போன்று நாமும் சுயமரியாதையின் வெப்பத்தை உள்ளுக்குள் தாரணை செய்வோம். சுயமரியாதை மற்றும் ஈஸ்வரிய பெருமிதம் ஆகியவை ஒரு வெப்பம் போன்றதாகும். இவற்றை தாரணை செய்வதன் மூலம் நாம் தன்னைத்தான் வளைந்து கொடுப்பது என்பது சுலபமானதாக ஆகிவிடுகிறது. உங்களது உறவுகளுக்கிடையே மோதல்கள் இருக்கின்றன என்றால், கலகங்கள் இருக்கின்றன என்றால், முதலில் தன்னைத்தான் வளைந்து கொடுப்பதற்கான எண்ணம் வையுங்கள். முதலில் இவர் வளைந்து கொடுக்கட்டும், பின்னர் நான் வளைந்து கொடுக்கிறேன் என்று நினைக்காமல், நானே உயர்ந்தவனாவேன், இந்த உயர்ந்த விஷயத்தினை முதலில் நான் தொடங்க வேண்டும் என்று நினைப்போம். நாம் தலைவணங்கிச் செல்வோமானால் அவசியம் மற்றவர் கூட தலை வணங்க தொடங்கிவிடுவார். இதன் மூலம் நமது உறவுகள் அமிர்தமயமானதாக ஆகிவிடும், மிகுந்த சுமூகமானவையாக ஆகிவிடும். எனவே இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன், முற்றிலும் அகங்காரமற்றவனாவேன். பரந்தாமத்தில் சர்வசக்திவானை காட்சிப்படுத்தி பார்ப்போம். அவரது முழுமையான சக்திகள் எனக்குள் நிறைந்து கொண்டிருக்கின்றன என்று அனுபவம் செய்வோம். அவரது சக்திகளின் கிரணங்கள் மழையாக பொழிந்து என்னில் நிறைந்து எனது விகர்மங்களை அழிக்கின்றன என்று பயிற்சி செய்வோம். முழு நாளும் இந்த பயிற்சியின் ஆனந்தத்தை அடைவோம். ஓம் சாந்தி.